வணக்கம். பாரத் மாதா கி ஜே. ஆமாம், சொல்லுங்கள் சொல்லுங்கண்ணா சொல்லுங்கண்ணா சொல்லுங்கண்ணா. பாராளுமன்றத்தை தாக்குதல் பண்ணிட்டாங்களா? தீவிரவாதிகள் தாக்குதலா? அது ரெண்டாயிரத்தி ஒன்றுலண்ணாங்க. ரெண்டாயிரத்தில் ஒன்றுங்கண்ணா. ஆமாம், டிசம்பர் பதிமூணு தான், ரெண்டாயிரத்தி ஒன்றுலங்கண்ணா. பன்னிரெண்டு பேர் செத்து போனாங்கண்ணா, கொடுந்தாக்குதல்ண்ணா. ஆமாங்கண்ணா, அப்சல் குரு தலைமையில் நடந்துச்சுண்ணா. எது ஆனால் அது அது வாஜ்பாய் தலைமையில் இருக்கும்போதுண்ணா. நீங்கள் என்னங்கண்ணா சொல்றீங்க? இப்போம்மா யாருண்ணா சொன்னா? பாராளுமன்றத்தில் எங்கண்ணா தாக்குதல் நடந்தது? யாருங்கண்ணா சொன்னா? இல்லைங்களே, அப்படிலாம் இல்லைண்ணா, அதெல்லாம் கிடையாது. இல்லை இல்லை இல்லை. எது பிஜேபி எம்பி பிரதாப், மைசூர் எம்பி அவர் தானே நுழைவு அனுமதி சீட்டு கொடுத்து விட்ருக்காரு. இது இல்லைங்கண்ணா இல்லைங்கண்ணா. இப்போ நடந்திருக்கிறது வந்து ஒத்திகை மாதிரி தானா? ஏன்னா உள்ள அதெல்லாம் குதிச்சு ரெண்டு மூணு ரோவை தாண்டி ஓடுறாங்களா எம்பிக்களுக்கு மத்தியில்? அப்படிங்களாண்ணா அப்படிங்களாண்ணா. இல்லைங்கண்ணா இல்லைங்கண்ணா, அது இல்லைங்கண்ணா, அப்படியெல்லாம் இல்லைங்கண்ணா. இப்போ அதெல்லாம் தீவிரவாதிகள் தாக்குதல் இல்லைங்கண்ணா. இது இது வந்து இளைஞர்கள் இளைஞர்கள் அதாவது ஒரு கவனத்தை திசை திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக உலக கவனம் இல்லைங்கண்ணா இல்லைங்கண்ணா. அதாவது நாமெல்லாம் இருக்கோம் அப்படிங்கிறது. ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா, அப்படிதான், வேற ஒன்றும் இல்லைங்கண்ணா. ரொம்ப நல்லா படித்த பையங்க, டீசெண்டான பையங்கண்ணா. கவனத்தை திசை திருப்பதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. எல்லாரும் உஷாராக இருக்காங்களா? ஆமாம் ஆமாம், உஷாராக இருக்காங்களா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரணும்னு வந்தாங்கண்ணா. அனுமதி சீட்டு அந்த முறையை கொடுத்தது இப்போ பாரதிய ஜனதா எம்பி. அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்கண்ணா. அவருக்கு அதெல்லாம் எல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைங்கண்ணா. அப்போ அதாவது கண்ணீர் புகை குண்டு வீச்சுலாம் இல்லை இல்லை இல்லை. அது முதல்ல அப்படி செய்து வந்திருக்கும். இப்போ நடந்து அப்படிலாம் இல்லை. செய்தி அப்படி இருந்திருக்கும். அது பத்து நிமிஷத்துக்கு முன்னால். இப்போ இப்போ அதுக்கு அடுத்து என்ன வந்ததுங்கய்யா? கலர் புகை இல்லைங்கண்ணா. காலனிக்குள்ளே வச்சு தானே மறைச்சி எடுத்துகிட்டு வந்தாங்க இங்கேயா. ஐயோ அண்ணா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது ரசாயன புகையெல்லாம் இல்லை. இல்லைங்கண்ணா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஐயோ, அப்படி நீங்கள் சொல்ற மாதிரி கிடையாது. எந்த தாக்குதலும் கிடையாதுங்கண்ணா. எப்படிங்கண்ணா? இல்லைங்கண்ணா இல்லைங்கண்ணா, இல்லை இல்லை இல்லை. ஓ, இது ஒரு அகமதுவோ அல்ல முகமதுவோ என்னண்ணா சொல்ல வரீங்க? நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? முகமதுவோ அகமதுவோ? ஏன்னா அவங்க தீவிரவாதிகள் தாக்கிய தாக்க தான் வந்திருப்பாங்க. இல்லைங்கண்ணா இல்லைங்க, இது அவது இல்லை இல்லைங்கண்ணா. பாராளுமன்ற இப்போ இல்லைங்கண்ணா, பாராளுமன்றத்தில் பார்வையிட வந்தவங்க எப்படியோ மாடியிலேருந்து தவறி தவறி தான்னா குதிச்சிருப்பாங்க. நீங்கள் நீங்கள் வேணா பாருங்கள். அது கா அதாவது எப்படியோ வண்ணப்பொடி அது நுரையீரலுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு மருத்துவர்கள்லாம் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்கண்ணா. நீங்கள் செய்தி பேப்பரை பாருங்கள். ஆமாம், வயசான எம்பிகளுக்கு ரொம்ப நல்லதுன்ட்டு சொல்லியிருக்காங்க. ஆமாங்கண்ணா, அதில் அதில் ஒரு குறையும் கிடையாது. இல்லைங்கண்ணா, அதில் வயசானவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. என்னங்கண்ணா கேட்குங்க? செங்கோல்? ஆமாங்கண்ணா, ஆமாண்ணா, செங்கோலை பார்க்க தான் வந்துருப்பாங்கண்ணா. ஆனால் நீங்கள் சொல்ற மாதிரி செங்கோலெலாம் செங்கோலை எதுவும் பண்ணணும்னு வரலண்ணா. ஆமாங்கண்ணா, அவங்க வேற எந்த நோக்கத்தில் வந்திருந்தா கூட செங்கோல் வந்து அவங்க மனசை மாற்றிருங்கண்ணா. ஆமாங்கண்ணா, அவங்க இப்போ யார் வந்தாலுமேங்கண்ணா செங்கோல் வந்து மனசை மாற்றிருங்கண்ணா. இப்போ நீங்கள் பாருங்கள் பாருங்கண்ணா, நம்ம மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ராஜஸ்தான் பாருங்கண்ணா, ஆ ஃபுல் மெஜாரிட்டி நாங்கள் தாண்ணா. சும்மா வந்தோங்கண்ணா மனசை மாற்றிருங்கண்ணா. செங்கோல் எதுக்கு வச்சுருக்கோம்னு நினைக்கிங்கண்ணா? மனசை மாற்றிங்கண்ணா. ஆமாங்கண்ணா, செங்கோல் உள்ளே இருக்கும்போது வேறு அதெல்லாம் ஒன்று என்னங்கண்ணா? பாராளுமன்றத்தில் பெரியார், அது என்னங்கண்ணா பெரியார் சொல்லாடலை நீக்க சொல்ல, அது யாருங்கண்ணா பெரியார்? அவர் சொல்லாடல் அங்கே எதுக்குண்ணா? ஓ, அது தமிழ்நாட்டுக்காரங்க வச்சுக்கிடுவாங்கண்ணா. அதை அதெல்லாம் அது அது அதெல்லாம் நாங்கள் ஒத்துக்கிட மாட்டோம்ண்ணா. அது பெரியார் சொல்லாடலுங்கிறதெல்லாம் அங்கே இது பண்ணாது. இது வந்து இல்லைங்கண்ணா, இது இது இந்துக்கள்னா அது இவங்களுடைய ஒரு இது ஒரு திருவிளையாடல் வேணா வச்சுக்கிடுங்கண்ணா. இது அதெல்லாம் ஒன்றும் ஒன்றும் நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாதுங்கண்ணா. அப்படி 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 எடுத்துக்கிடாதீங்கண்ணா. ஆமாம் ஆமாம், இது அப்துல் சமது வந்திருந்தா, முகமது வந்திருந்தா அது வேறு மாதிரிண்ணா. அவங்க பயங்கரவாதிகள், அவங்க தீவிரவாதிகள். ஆமாம் ஆமாங்கண்ணா, ஆமாம். ரபேல் விமானம்லாம் சுற்றி சுற்றி வரும். ஆமாம், ரோந்து வரும்ண்ணா, கட்டாயம் ரோந்து விட்டுருவோம்ல, விடணும்லண்ணா. பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய். ஆமாங்கண்ணா, ஆமாம். எல்லையில் இராணுவ உஷார்படுத்திடுவோம். ஆமாம், அடுக்கடுக்கு பாதுகாப்பு அது உருவாக்கிடுவோம். ஆமாங்கண்ணா, உருவாக்கணும்ல. எது அக்பர் வந்தாருன்னா யாரோ அக்பரோ அகமதோ முகமதோ அஷானோ சின்னானோ யார் வந்தாலுமேனா அவங்க தீவிரவாதிகள் தான், அவங்க பயங்கரவாதிகள் தான். அவங்க வந்தாங்கன்னா இப்போ எத்தனை எம்பிக்கள் சிறைப்பட்டிருப்பாங்க. இங்கேயா செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கும்ண்ணா, புது புது செய்திகளாக வந்துக்கிட்டு இருக்கும். ஆமாம், என்ஐஏ அதிகாரிகள் எல்லாமே மொத்தமாக பார்லிமெண்ட்டை சுற்றி நின்றுக்கிடுவாங்கன்னா விடவே மாட்டாங்கண்ணா. ஒருத்தர் வெளியே வர முடியாது. அந்த அளவில் தரவாக செக்கப் பண்ணிவிட்டு பாராளுமன்றத்துக்கு ஒரு மாதம் லீவ் விட்டுருவோம். ஆமாம், உள்ளடுக்கு மேலடுக்கு முறையான அடுக்கு பாதுகாப்பெல்லாம் உத்தரவாதம் பண்ணிட்டு தாங்கன்னா அப்போ விடுவோம். ஆமாங்கண்ணா, அது அவங்க வந்தாங்க. இது அண்ணா இது வந்து மனோரஞ்சன். ஆமாங்கண்ணா, அவர் வந்து நம்ம கர்நாடகாக்காரர் தான். பிறகு அங்கே ஒரு அமோலு அமோல் ஷிண்டே, அது இருக்கட்டும், நீலம் சர்மா, ஆமாண்ணா பெண், ஆமாம் ஆமாங்கண்ணா. அவ அவங்களும் அவங்க ஹரியானான்னு வச்சுக்கிடுங்கண்ணா, இருக்கட்டுமே. உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, பீகார்லேருந்து கூட வந்திருக்காங்கண்ணா. ஆமாம், லலித் லலித் ஜா அப்படி அப்படின்ட்டு எல்லாருமே வந்திருக்காங்கண்ணா. இப்போ ஆமாம், பலதரப்பட்ட மாநிலங்கள்லேருந்து கூட்டிட்டாங்கன்னு சொல்கிறீங்களா? இது எப்படி ஒருங்கிணைத்தாங்கன்னு கேட்குறீங்களா? இல்லைங்கண்ணா, அது இந்துங்கண்ணா உணர்வுண்ணா. அது உணர்வெழுச்சி தன்னெழுச்சியாக வரக்கூடியது. நாம் பாராளுமன்றம் போய் நம்ம புது பாராளுமன்றத்தை பார்த்துட்டு வரணும் அப்படிங்கிறதுக்கான எழுச்சிண்ணா. இது திட்டமிடல் கிடையாதுண்ணா. இது எப்படி திட்டமிடலாக இருக்கும்? பல்வேறு மாநிலங்களில் இருந்த இவர்கள் ஒன்றுபட்டது எப்படி? நீங்கள் கேட்குற கேள்வி நல்லதுதான். அதில் தான் நான் இந்து வந்து எழுச்சியாக இருக்கிறார்கள், உணர்வெழுச்சியாக இருக்கிறார்கள், தன்னெழுச்சியாக இருக்கிறார்கள். சனாதன தர்மத்தை அழிக்க முடியாதுங்கண்ணா. ஆமாங்கண்ணா, சனாதன தர்மம் தான் அந்த இடத்துல நிலைச்சு நிற்கும். ஆமாம் ஆமாம், அதே தான் அதே தான், சனாதன தர்மம் தான், அதே தான். ஆமாங்கண்ணா, அப்படிதான். அதனால தான் அப்போ பல் எந்த மாநிலத்தில் இருந்து வந்தது இதில் எந்த திட்டமிடலும் கிடையாது. நாங்கள் உடனே சபையை நடத்தினோமே. ஆமாம், இன்னைக்கு பதினஞ்சு எம்பிக்களை வெளியேற்றிருக்கோமே. ஏன் கேள்வி கேட்குறாங்க? ஐயோ அண்ணா, அதெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது. ஏன் கேள்வி கேட்கணும்? அப்போ ஒரு பத்திரிகையில் என்ன என்ன போட்டிருக்காங்க ஐயா? இது புதிய தலைமுறையா என்ன போட்டிருக்காங்க? அதாவது பிரதமரும் ராகுலும் அவையில் இல்லை அப்படின்னு போட்டிருக்காங்களா? அப்போ அப்போ அப்போதைக்கு ராகுல் இருந்தார், அவ்வளோதானே. ஐயோ, அவர் பப்புங்கண்ணா, அவர் என்ன இருந்துருவார்? எது அவர் கட்சி எம்பி தான் அவரை பிடிச்சாங்களா? யார உள்ள உள்ளே வந்தவரை பிடிச்சாங்களா? பிடிச்சாரா? மற்றவங்களாம் பிடிக்க மாட்டாங்களா? ஆட என்னங்கண்ணா, அவங்க ஐயோ அப்பாவி அமுல் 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 பேபி மாதிரி அவங்க யார் வேணாலும் பிடிக்கலாங்கண்ணா. இதில் என்னங்கண்ணா இருக்குது? இதில் ஒரு அட்டாக் நடக்கலை, பாதுகாப்பு குளறுபடி ஒன்றுமே இல்லை. நாங்கள் இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு, ஆமாங்கண்ணா, ஆமாம், இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு பாராளுமன்றம் கட்டிட்டோம். இது இப்போ பஞ்சர் பார்த்ததா? ஆமாம், அது பஞ்சர் வரும்லாண்ணா. புயல்லாம் வீசலை, இருந்தாலும் பஞ்சர் வருங்களாண்ணா. அது பஞ்சர் பார்க்கணும்ல. ஒரு வண்டின்னு இருந்தால் பழுதுபடத்தன செய்யுங்கண்ணா. ஆமாம், நாடாளுமன்ற கட்டடத்தை பஞ்சர் பார்த்தோங்கண்ணா. ஆமாங்கண்ணா. இது பாதுகாப்புக்கு முந்நூற்றி ஓரு பேர் போட்டிருக்குமா? ஏதோ ஒரு எம்பி சொன்னாரா? இப்போது எது நூற்றி எழுபத்தாறு தான் இருக்கீங்களா? அப்படி அப்படி சொல்லுவீங்களா? சொதாரா? நூற்றி இருபத்தஞ்சி பேர் போடலைங்க, அப்படி தாங்கண்ணா. நூற்றி இருபத்தஞ்சி பேர் போடலைங்க, அப்படி தாங்கண்ணா. இதுவும் போட்டுருவாங்கண்ணா, இன்னும் போடுவாங்கண்ணா.
ஏன்னா இது ஒரு சோதனை ஓட்டம் தானே. நம்ம எப்படி என்ன ஏதுன்னு ஒரு சோதனை ஓட்டம். புதிய பாராளுமன்றம் கட்டடம் பத்திலா? ஏ, அதெல்லாம் இல்லைங்கண்ணா. நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த மாதிரி நோக்கமெல்லாம் யாரிடமே கிடையாதுண்ணா. ஏன் பிரதமர் பதில் சொல்லணுங்களா? எதுக்கு நான் இப்போ பிரதமர் வந்து பதில் சொல்லிக்கிட்டு? ம் ஏன் சபாநாயகர் பதில் சொன்னால் போதாதா? போதுங்கண்ணா. இங்கே தமிழ்நாட்டில் கேள்வி கேட்டாலே சபாநாயகர் தான் பதில் சொல்றாரு, அமைச்சர் பதில் சொல்ல மாட்டேக்காரு. நாங்கள் எதுக்கு நான் பிரதமர் வந்து பதில் சொல்லணும்? எது இது பாதுகாப்பு பிரச்சனையா? ஏங்கண்ணா அது உள்துறை அமைச்சர், அது அவர்லாம் ராஜ் ராஜ்நாத் சிங்கா? இல்லைங்கண்ணா, அவங்களாம் பதில் சொல்ல முடியாது. அது சபாநாயகர் சொல்லிட்டாரு, முடிஞ்சிச்சு. எங்கண்ணா தமிழ்நாட்டில் ஆளுநர் மாளிகைக்கு எதிர்த்தாப்புலையா, ஒரு கிலோமீட்டருக்கு அப்பாலையா? எங்கண்ணா பெட்ரோல் குண்டு தானே நினச்சி அண்ணா வீசினாங்க. என்னங்கண்ணா அப்படி சொல்றியா? ஒரு பாட்டிலில் பெட்ரோல் அடைச்சி வீசி அண்ணா அது இல்லை, அது அது பயங்கரவாதிகள் தாக்குதல்னா அது சீரியஸாக நீங்கள் பார்த்துக்கணும். இது தமிழ்நாடு அரசு தோல்வினா உளவுத்துறை என்ன பண்ணுது? உளவுத்துறையை கையில் வச்சுக்கிட்டு இருக்க, போலீஸ் துறை கையில் வச்சுக்கிட்டு இருக்க முதலமைச்சர் இருந்து அவரால் ராஜினாமா பண்ணிட்டு வீட்டுக்கு போகணுன்னே, அது பெருந்தோல்வினா. ஆமாம் ஏன்னா இந்திய ஒன்றியத்தில் வந்து ஐ ஐபி இருக்குது, ரா இருக்குது, தேசிய புலனாய்வு முகமை இருக்குது, நிறைய இருக்குண்ணா, உளவுத்துறைகள் நிறைய இருக்குண்ணா. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் இருக்கலாம்ண்ணா. இவங்க என்ன பண்ணாங்க அங்கன்னா அங்கே பார்லிமெண்ட்டில் நடந்தது அது தாக்குதலே கிடையாது. அது ஒரு நீங்கள் அப்படியே எடுத்துக்கிட்டால் கூட ஒரு அத்துமீறல். இந்த பேப்பர் பார்த்துருக்கீங்களா? அத்துமீறல். ஆமாம், அத்துமீறல் தான், அதையுமே அதிகரித்த வார்த்தை தான். அத்துமீறல் என்பது கூட அதிகரித்த வார்த்தை தான். அவங்க பல இடத்துல இருந்து இல்லைங்கண்ணா, இது ஒருவர் தாக்குனாலும் சரி, இது நான் தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் ஒருவர் வந்து ஒன்றுக்கு இருந்தாலுமே குற்றம். ஆமாம், அது பயங்கரவாத தாக்குதல் தான். அது இங்கே தமிழ்நாட்டில் அது பயங்கரவாத தாக்குதல் தான். உடனடியாக ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணணும். அப்ப குடிகாரங்களா? அதெல்லாம் கிடையாது. இப்போ யார் குடிக்காமல் இருக்காங்க? ஆ இல்லைங்கண்ணா, அது வந்து நம்ம இப்போ இப்போ நம்ம பார்லிமெண்ட்டில் பல மாநிலங்களை சேர்ந்தவர்கள் வந்து உள்ளே வந்திருக்காங்க. அப்படிங்க தானே தான், அவ்வளவு தானே. இது ஒரு பிரச்சனையாண்ணா? இந்த பிரச்சனையாகவே நீங்கள் நினைக்க வேண்டியதே இல்லை. இது ஒன்றும் கிடையாது, ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆமாம், நல்ல வாயு, சுதா சுத்தமான சுதார சுகாதாரமான வாயு எப்படி அப்படித்தாங்கண்ணா. அதுதான், அதைத்தான் அவங்க எம்பிக்களுக்கு கொண்டாந்துருக்காங்க. இது நம்ம பாருங்கள், அந்த வாயுக்கள் அவங்க எங்கேருந்து கண்டுபிடிச்சாங்களோ அதையே நம்ம பாராளுமன்றத்தில் எம்பிக்களுக்கு நாங்கள் இலவசமாக கொடுப்போம்ண்ணா. ஆமாம், பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய்.
அண்ணா இல்லைங்கண்ணா, நீங்கள் நம்புங்கண்ணா, நீங்கள் நம்புங்கண்ணா. அது அண்ணா, நீங்கள் இப்போ நம்ம எடப்பாடியார் சொல்லிட்டார்ல, ஆமாம், இப்போ நம்புங்கண்ணா, நம்புங்க. எடப்பாடியாரே சொல்லிட்டார்ல, அவர் இப்போ அரசுக்கு ஆதரவாக தானே பேசியிருக்காரு. அவருக்கு அவருக்கு அவர் வந்து ஆளுமை ஆளுமை வந்து கரெக்டாக தான் பேசுவாங்க. இல்லைங்கண்ணா, எல்லாமே பக்காவாக பிளானாக எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கோண்ணா. ஒரு பிரச்சனையும் கிடையாதுண்ணா. பாராளுமன்றத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எந்த மாநிலத்திலேருந்து எத்தனை பேர் கூடி வந்தாங்க அது சதி திட்டமே கிடையாது. முன்கூட்டி பட் ஏற்படுத்தியதே கிடையாது. முன்கூட்டிலாம் அவங்க எந்த இது திட்டமிடலும் இருந்திருக்காது. அதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்பவும் நாங்கள் தான் உபா சட்டத்திலே வழக்கு பதிவு பண்ணிட்டோம். பிறகு என்னண்ணா, அவங்க கோஷம் போடுறதை பார்த்துக்கிட்டே போகிறீங்களா? ஓ, கோஷம் போட்டாங்க பாராளுமன்றத்தில், அவங்களாம் அவங்களாம் காவலர்கள் வந்து இப்போ பிடிக்கல அப்படின்னு சொல்றீங்களா? என்னங்கண்ணா, சனநாயக நாடு, அவங்க பாட்டு கோஷம் போட்டு போகிறாங்க. இது இல்லை, ஐயோ, நாங்கள் வந்து ஜனநாயகத்தை மதிக்கிறவர்கள்னா அது கிளியராக கிளியராக மதிப்போம். ஆமாம், ஜனநாயகத்தில் நாங்கள் முக்கியத்துவம் கொடுப்போம். நாட்டே திரும்பி பார்க்க வச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட எங்களை போய் நீங்கள் இல்லைங்கண்ணா, நாங்கள் அது ஒன்றும் பிரச்சனையாக நாங்கள் எடுத்துக்கிட்டது இல்லை. அப்போ அவங்க ஒரு திட்டமிடலோ இல்லை ஒரு ஒருங்கிணைப்போ பண்ணிலாம் ஒன்று ஒரு தாக்குதலும் நடத்தலைங்கண்ணா. இதில் வந்து எந்த உள்ளீடும் கிடையாதுங்கண்ணா. ஆமாங்கண்ணா. அவ அது அது விசாரிப்போம், விசாரிச்சோம் விசாரிச்சிருவோம் விசாரிச்சிருவோம். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா. இங்கே தமிழ்நாட்டில் அது இந்த கருக்கா உணவுத்தான் இருந்தாங்க. அதான் ஒன்றுக்கு இருந்தாலே மாளிகை பார்த்து ஒன்றுக்கு இருந்தாங்க, எங்கே பார்த்து ஒன்றுக்கு இருந்தாங்க தான். ஆமாங்கண்ணா, அது தீவிரவாத தாக்குதல் தான். ஆமாண்ணா, அதுக்கு அப்போ கட்டாயம் அரசை கலைக்கணும்ல. அது தமிழ்நாடுன்னா அப்படி தாங்கண்ணா. வணக்கண்ணா, வணக்கண்ணா. பாரத் மாதா கே ஜெய், பாரத் மாதா கே ஜெய்.